ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இந்த வீடியோவில் ஒரு சொல் பல பொருள் என்னென்ன ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் அரி அப்படின்னா திருமால் அறிதல் சிங்கம். திருமால் அறிதல் சிங்கம். அடுத்து அணி, அணிகலன் அழகு உடுத்து. நெக்ஸ்ட்டு அன்னம் அப்படின்னா அன்னம் சோறு ஒரு வகை பறவை. அன்னம் எந்த இன் அப்படின்னு பார்த்துக்கோங்க, சோறு ஒரு வகை பறவை. அடுத்து அகம் அப்படின்னா வீடு மனம் உட்பகுதி. நெக்ஸ்ட்டு அரவம் அப்படின்னா ஒளி பாம்பு. என்ன எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க? அறம்னா ஒளி பாம்பு. அடுத்து அலைனா கடல் அலை திரி. அலை இந்த லைன் பாருங்கள். அலை அப்படின்னா கடல் அலை திரி. அணைனா படுக்கை தடுத்தல் தழுவு. அணைனா படுக்கை தடுத்தல் தலைவு தழுவு. நெக்ஸ்ட்டு அகல் நீங்கு விளக்கு, விளக்கு ஏற்றும் சாதனம். அகல் விளக்குன்னு சொல்லணும், அது அகல் நீங்கு, இன்னொன்று விளக்கேற்ற சாதனம். அடுத்து அறை அப்படின்னா சொல் அடி திரை வீட்டின் பகுதி. நெக்ஸ்ட்டு அடி அப்படின்னா கீழ்ப்பகுதி பாதம் அடித்தல். அடி கீழ்ப்பகுதி பாதம் அடித்தல். அடுத்து ஆற்றல்னா வல்லமை திறமை. ஆற்றல் வல்லமை திறமை. நெக்ஸ்ட்டு ஆரம் மாலை சந்தனம். மாலை சந்தனம். ஆரம் இந்த கழுத்தில் போகிற ஆரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது அந்த மாதிரி மீனிங் அதுவும் வரும். சந்தனம் அந்த வேர்டும் வருது. அடுத்து ஆடு ஒரு வகை விலங்கு ஆடுதல். நெக்ஸ்ட்டு ஆடி கண்ணாடி தமிழ் மாதம் கூத்தாடி. கண்ணாடி தமிழ் மாதம் கூத்தாடி. குவியாடி குழியாடி, ஸோ அதை மீன் பண்ணி கண்ணாடி கொடுத்துருக்காங்க. இது தமிழ் மாதம் கூத்தாடி. நெக்ஸ்ட்டு ஆறு எண் நதி வழி. ஆறுனா எண் நதி வழி. நெக்ஸ்ட்டு ஆவி உயிர் நீராவி உயிர் எழுத்து. ஆவினா உயிர் நீராவி உயிரெழுத்து. நெக்ஸ்ட்டு ஆழம் ஆலமரம் நஞ்சு கடல் கலப்பை. இது எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஆழம்னா ஆலமரம், இதனால் பார்த்து வச்சுக்கோங்க. ஆலமரம் நஞ்சு கடல், கடல்லாம் வருது பாருங்க, கடல் கலப்பை. நெக்ஸ்ட்டு இசை அப்படின்னா புகழ் இணங்கு பண். இசைனா புகழ் இணங்கு பண். நெக்ஸ்ட்டு இதழ் பூவிதழ் உதடு. இதழ்னா பூவிதழ் உதடு. நெக்ஸ்ட்டு இடி அப்படின்னா தாக்கு. ஓகேவா? தாக்கு வானிடி வானிடிக்கிறது முழக்கம் உறுதிச்சொல். நெக்ஸ்ட்டு இறை அப்படின்னா கடவுள், நீர் நீர் இறைத்தல். ஓகேங்களா? அடுத்து இறை அப்படின்னா ஒளிசை உணவு. இறை கோழிக்கு இறை போடுறது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, ஒளிசை உணவு. நெக்ஸ்ட்டு ஈ அப்படின்னா கொடு, பறவை, இறத்தல், அழிவு. ஈனா ஈதல், கொடுத்தல் அந்த மாதிரி. ஈனா ஒரு பறவை இருக்குது. ஈனா இறத்தல், இறத்தல் இந்த இறத்தல் வந்து இறக்கப்படுறது அந்த மாதிரி இறங்கி கொடுக்குற அந்த அழிவு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு உரம்னா எரு, ஞானம், மதில், வலிமை. உரம், எரு, ஞானம், மதில், வலிமை. நெக்ஸ்ட்டு உடு அப்படின்னா உடுத்து, விண்மீன், ஓடக்கோள், அகழி. உடுத்து, விண்மீன், ஓடக்கோள், அகழி. நெக்ஸ்ட்டு உரை அப்படின்னா சொல், நோய். உரைனா சொல், நோய். நெக்ஸ்ட்டு உரை, மேலுறை, வசி. ஓகேங்களா? உரைனா தலைவாணிக்கு போகிற உரை அந்த மாதிரி சொல்லலாம். மேலுறை புதுசாக இருக்க வசி, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உடுக்கை, ஆடை, ஒருவித இசைக்கருவி. இசைக்கருவி. ஓகேங்களா? உடுக்கைனா ஆடைன்னு சொல்லுவாங்க, ஒருவித இசைக்கருவி. நெக்ஸ்ட்டு ஊதை அப்படின்னா பருத்தல், ஊதுகருவி, குளிர்காற்று. பருத்தல், ஊதுகருவி, குளிர்காற்று. ஊதை ஊதி போயிருக்க அந்த மாதிரி அந்த மீனிங். பருத்தல்னா அந்த பருத்தல், ஊதுகருவி, குளிர்காற்று. நெக்ஸ்ட்டு எகினம் அப்படின்னா அன்னம், நீர்நாய், புளிய மரம். இங்கே பாருங்கள், அன் எகினம்னா அன்னம், நீர்நாய், புளிய மரம். எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அன்னம், நீர்நாய், புளிய மரம் எகினம் அப்படின்னா. ஏறு, காளை, சிங்கம், மேலே செல், மேலே ஏறு. ஏறு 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 ஓட்டுறது, ஏறுகோள் அந்த மாதிரி. அது கூட காளை அப்படின்னு கெஸ் பண்ணலாம். ஆண் சிங்கம், மேலே செல். ஏனம், பாத்திரம், பன்றி. ஏனம் சில ஊரில் ஏனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்திரம், பன்றி. நெக்ஸ்ட்டு ஏற்றம் அப்படின்னா நீர் இறைக்கும் கருவி, உயர்வு. ஏற்றம் நீர் இறைக்கும் கருவி, உயர்வு. நெக்ஸ்ட்டு ஐயம், சந்தேகம், பிச்சை. சந்தேகம், பிச்சை. நெக்ஸ்ட்டு ஓதி அப்படின்னா ஓதி, கூந்தல், ஓதுபவன், ஓந்தி. நெக்ஸ்ட்டு களை அப்படின்னா ஆடை, கல்வி, களைத்தல். களைனா ஆடை, கல்வி, களைத்தல். நெக்ஸ்ட்டு களைனா நீக்கு, பயிருக்கு கேடான புல். களைச்செடி அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த களை. நீக்கு, பயிருக்கு கேடான புல். அடுத்து கடி அப்படின்னா காவல், காப்பு, கூர்மை, விரைவு. கடி இது கூட எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கடினா காவல், கடி, காவல், காப்பு, கூர்மை, விரைவு.
நெக்ஸ்ட்டு கலைனா மூ கரும்பு மூங்கில், இதுவும் ரிப்பீட்டடு. கலைனா கரும்பு மூங்கில். களி அப்படின்னா பாவகை சனி துன்பம் வறுமை. பாவகை சனி துன்பம் வறுமை. நெக்ஸ்ட்டு கரி அப்படின்னா யானை சாட்சி அடுப்பு கறி. இந்த கறியை பாருங்கள், கறினா யானை, இதுவும் கேட்டிருக்காங்க. சாட்சி அடுப்பு கறி. நெக்ஸ்ட்டு கல் அப்படின்னா படி, பாறைக்கல். கல்னா கல்லுன்னு சொல்லலாம், பாறைக்கல், படி, தோண்டு, புதுசாக இருக்குது. நெக்ஸ்ட்டு கவி அப்படின்னா குரங்கு, கவிஞர் பாடல். ஓகேங்களா? குரங்கு, கவிஞர் பாடல். நெக்ஸ்ட்டு கம்பம் அப்படின்னா தூண் நடுக்கம். கம்பம்னா தூண் நடுக்கம். நெக்ஸ்ட்டு கப்பல் அப்படின்னா களம் நாவாய். கப்பல் அப்படின்னா களம் நாவாய். நெக்ஸ்ட்டு கா அப்படின்னா காப்பாற்று, சோலை, காவடி, பூப்பெட்டி. இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். கா கானா காடா சோலையா அப்படின்னு கூட கேட்பாங்க. சில இடத்துல சோலைன்னு கீ கொடுத்துருப்பாங்க. காப்பாற்று, காவடி, பூப்பெட்டி. நெக்ஸ்ட்டு காயம் அப்படின்னா பெருங்காயம், புண், உடல், நிலைப்பேறு. அது மாதிரி பார்த்துக்கோங்க. பெருங்காயம், புண், உடல், நிலைப்பேறு, காயம். நெக்ஸ்ட்டு கார் அப்படின்னா கருமை மேகம். கார்னா கருமை மேகம். அடுத்து கிளை அப்படின்னா மரக்கிளை உறவு. இது கூட கேட்கலாம். கிளைனா மரக்கிளை உறவு. அடுத்து குடினா குடித்தல், குடும்பம், குடிப்பழக்கம். குடினா கு தண்ணி குடிக்கிறது, இல்லை குடும்பம், குடும்பம் குடி போகிறது, அந்த மாதிரி குடிப்பழக்கம். நெக்ஸ்ட்டு குழவி அப்படின்னா இதே எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. குழந்தை சேய் குளவிக்கல். குழவினா குழந்தை சேய் குளவிக்கல். அடுத்து குடை அப்படின்னா கைக்குடை, தோண்டு. தோண்டுனா புதுசாக இருக்குது. குடைனா கைக்குடை, தோண்டு. நெக்ஸ்ட்டு கூடு அப்படின்னா சேர், உடம்பு, பறவை கூடு. கூடு அப்படின்னா ஒன்று கூடு, சே அந்த மாதிரி அதுக்கு மீனிங் சேர், உடம்பு, பறவை கூடு. கோள் அப்படின்னா கிரகம், கோள் மூட்டுறது, கோள், புறம் கூறுதல். நெக்ஸ்ட்டு சங்கம் அப்படின்னா சங்கு, கூட்டம். நெக்ஸ்ட்டு சுரம் அப்படின்னா வழி தெப்பம். சுரம்னா வழி தெப்பம். நெக்ஸ்ட்டு சேனை அப்படின்னா படை, தானை கிழங்கு, சேனக்கிழங்கு, சேனைப்படை, தா அடுத்து தானை கிழங்கு. நெக்ஸ்ட்டு சோழன், கிள்ளி வள, இது கூட கேட்கலாம். சோழன் அப்படின்னா கிள்ளி வளவன், அபயன்.
நெக்ஸ்ட்டு தாமரை பூ தாவுகின்ற மான், பூ தாவுகின்ற மான். நெக்ஸ்ட்டு தாள் அப்படின்னா பாதம் முயற்சி காகிதம், பாதம் முயற்சி காகிதம். நெக்ஸ்ட்டு திரை பாருங்கள், அலை வெற்றிலை. திரைனா அலை, இன்னொன்று வெற்றிலை புதுசாக இருக்கு பாருங்கள். திரைனா அலை, வெற்றிலை. திங்கள் அப்படின்னா மாதம் நிலவு. அடுத்து திரு அப்படின்னா உயர்ந்த அழகு செல்வம், உயர்ந்த அழகு செல்வம் திரு. அடுத்து துணி துண்டு செய் ஆடை. அடுத்து தை தைத்தல் மாதம், தைனா துணி தைக்கிறது, அது ஒரு மாதம். நெக்ஸ்ட்டு தையல் அப்படின்னா பெண் தைத்தல். ஓகேங்களா. அடுத்து நகைனா சிரிப்பு அணிகலன், நகைனா சிரிப்பு அணிகலன். அடுத்து நான் அப்படின்னு கேட்டு கொடுத்துருக்காங்க. நான் அப்படின்னா கயிறு, வெக்கம், வட்டத்தின் நடுவில் வரையும் கோடு. சரிங்களா. நான்னா வட்ட வட்ட வட்டத்தில் நிறைய வர மேக்ஸில் தெரியும் இப்படி வரைவாங்க. வட்டத்தில் நடுவில் வரையும் கோடு, அதுவும் நான் சொல்லுவாங்க. இன்னொன்று கயிறு, வெக்கம். அடுத்து நாடு அப்படிங்கும்போது விரும்பு தேசம், ஒன்றை நாடி போகிறது அது விரும்பு இல்லை தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாகம் அப்படின்னா பாம்பு, துத்த நாகம். சரிங்களா. அடுத்து படி அப்படின்னா வாசி, படிக்கட்டு, அளக்கும் அருவி, நம்ம அரிசி படி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது அளக்கும் கருவி. அடுத்து பள்ளி அப்படின்னா கல்விக்கூடம், படுக்கை, தொழுமிடம். பள்ளிவாசல் அது அந்த தொழுமிடம்னு சொல்கிறது, கல்விக்கூடம், படுக்கை. அடுத்து பனி அப்படின்னா பணிவு அணிகலன், பனி பணிவு அணிகலன். அடுத்து பார் அப்படின்னா உலகம் கான், பார்னா உலகம் கான், இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்து புயல் அப்படின்னா மேகம், பெருங்காற்று. அடுத்து பிழை அப்படின்னா தவறு, உயிர் பிழைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ பிழைனா தவறு அப்படின்னு சொல்லுவோம். உயிர் தப் உயிர் பிழைச்சிட்டாங்க அப்படிங்கும்போது உயிர் தப்புதல் அந்த ஸோ அந்த மாதிரி மீனிங் வரும். அடுத்து பிடி அப்படின்னா பெண் யானை பிடித்துக்கொள், இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, பெண் யானை பிடித்துக்கொள். அடுத்து மதி அப்படின்னா அறிவு, நிலா. மடி அப்படின்னா சோம்பல் இற, மடி அப்படிங்கும்போது சோம்பல் இற.
அடுத்து மரம்னா வீரம் பாவம். மணம் அப்படின்னா திருமணம் கலத்தல். சரிங்களா? மணம்னா திருமணம், இன்னொன்று கலத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வாசனை, அந்த மாதிரி மீனிங்கும் வரும். அடுத்து மா பெரிய அது, அடுத்து விலங்கு, அடுத்து மாமரம். இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்து பொழு மாலை அப்படின்னா பொழுது தார். ஓகேங்களா? தார்னா மாலை, இன்னொன்று ஒரு பொழுது. மாசுனா குற்றம் தீது. மாசு குற்றம் தீது. அடுத்து முடி அப்படின்னா தலைமுடி அப்படின்னு சொல்லலாம், இல்லை செய்து முடி அப்படின்னு சொல்லலாம், இல்லை கட்டு, இதுவும் வரும். அடுத்து மெய் உண்மை உடம்பு. மெய்னா உண்மை, இன்னொன்று உடம்பு. அடுத்து வரை அப்படின்னா மலை, தீட்டு, எல்லை. இது புக்லேயே இருக்குது, எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. வரைனா மலை, தீட்டு படம் வரைகிறது அதை தீட்டு, இன்னொன்று எல்லை. அடுத்து வலி அப்படின்னா வலிமை, நோவு. நெக்ஸ்ட்டு வாரணம் யானை, கோழி, கடல், சங்கு. இதுவும் முக்கியமான கொஷின் தான் வாரணம். அடுத்து விடை அப்படின்னா பதில், இன்னொன்று காலை. புதுசாக இருக்குது பாருங்கள். விடைனா பதில், காலை. அடுத்து வேங்கை அப்படின்னா புலி, வேங்கை மரம். வேங்கைனா புலி, வேங்கை மரம். நெக்ஸ்ட்டு வேலம் அப்படின்னா யானை, கரும்பு. வேங்கை அப்படின்னா வேலம் அப்படின்னா யானை, கரும்பு.